بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் இன்று ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 27வது ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வீட்டிருக்கிறோம். இந்த ஹதீஸின் அரபு வார்த்தைகளை பார்த்துவிட்டு ஹதீஸின் கருத்தின் பக்கம் கவனம் செலுத்துவோம். வபிஸ் சனதில் முத்தசிலும் மின்னி இலா ஹாஃபிலி ஹதீஸ் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அல் இமாம் அபி ஈசா முஹம்மது இப்னு ஈசா சௌரத் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் قال وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا وهب بن جرير بن حازم قال حدثني أبي عن قتادة قال قلت لأنس رضي الله عنه كيف كان شعر رسول الله صلى الله عليه وآله وسلم؟ قال لم يكن بالجعد ولا بالبسط، كان يبلغ شعره شحمة أذنيه أو كما قال عليه الصلاة والسلام. கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, நான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி எவ்விதம் அமைந்திருந்தது என கேட்டேன். அதற்கு அவர்கள், அது முற்றிலும் சுருண்டதாகவோ, கால லம் யகுன் பில் ஜஅதி, முற்றிலும் சுருண்டதாகவோ, வலா பி சப்தி, மடிந்ததாகவோ இருக்கவில்லை. கான யபுலுகு ஷஅருஹு, அவர்களின் தலைமுடி அவர்களின் காதுகளின் சோனைகளை தொட்டு கொண்டிருந்தது. ஷஹ்மத உதுனைஹி, காதுகளின் சோனைகளை தொட்டு கொண்டிருந்தது என்று பதிலளித்தார்கள். எனவே இதற்கு முன்னால் ஓதிய 4 ஹதீசுக்களையும் இந்த ஹதீஸையும் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இதற்கு முன்னால் ஓதிய 3 ஹதீசுக்களையும் இந்த ஹதீஸையும் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் முடி அவர்களின் காதுகளின் சோனைகளை தொட்டுக்கொண்டு இருந்தது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன என்பதை நாம் கண்டு கொண்டோம். எனவே நாம் முடிகளை வளர்க்கக்கூடிய நேரத்தில் நமது சுன்னத்தான முறைகளை பேணி அவற்றை வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.